சீக்கிரம் ஒரிசாவை பாஸ் பண்ணிட்டு போயிடலான்னா பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்னு. பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் எவ்வளோ தூரம் டிராஃபிக் நிற்கிதுன்னு பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு தான். டோல்கேட்டில் எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். கண்ணு கெட்டது வரைக்கும் தெரியல பாருங்கள். ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அங்கெல்லாம் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ரோடு நல்லா க்ளீனாக ப்ளைனாக இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு வரேன்னா அப்படியே ரோடு அதிகமாக ரொம்ப டேமேஜாக இருக்குது. எல்லாம் பைபாஸ்லேருந்து எல்லாம் வேலை செய்கிறாங்க போல். எல்லாம் சிங்கிள் இந்த ச சிங்கிள் சர்வீஸ் ரோடு வரும் இல்லைங்களா, அதில் மாற்றி விட்ருக்காங்க. சீக்கிரம் பாஸ் பண்ணிடலாம் பாஸ் பண்ணிடலான்னு பார்த்தா ரோடே சரியில்லை. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நிறுத்திட்டு தான் போகணும். முடிஞ்ச அளவுக்கு நிறுத்தக்கூடாது, சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்கணும். ஆனால் ஒரிசா ரோடு பா சி ஒரிசா ரோடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் ரோடு ப்ளைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ தான் அதை ரோடு வேலை செய்கிறாங்க. வீடியோ கண்டினியூ தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நான் வந்து Driver naveen, நான் வந்து Driver vlog, Driver video, டிரைவருங்களை பற்றி டிரைவர் வண்டியில் என்னென்ன நடக்குதுன்னு வீடியோ போட்டுக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்ல ஹால் கொடுத்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். நண்பர்களே, நான் வந்து இப்போது கட்டாக்கு ஒரிசா கட்டாக்கில் இருக்கேன். கட்டாக்கு இன்னொரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். கேக் சாப்பிட்டு. ஏன்னா வந்து நைட்டு மணி இப்போ ஒரு மணி ஆகுது. தூக்கம் வராமல் இருக்க, ஏதாவது வாயில் போட்டு கடிச்சிக்கிட்டு, அந்தாட்ட முறுக்கு இருக்குது, அதை அப்படியே கடிச்சிக்கிட்டு கேக் சாப்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறேன். நண்பர்களே, இப்போ நாங்கள் இப்போ வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் வந்துட்டோம். வெஸ்ட் பெங்கால் தாண்டி நான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கி இப்போ தான் எந்திரிச்சேன். இது வெஸ்ட் பெங்கால் எந்த இடம்னு தெரியல, ஊர் பேரும் தெரியல, பார்டர் பாஸ் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல. டிரைவரு அங்கே ஆர்டிஓ பார்க்க போயிருக்காரு. அதான் ராமண்ண சொன்னார்ல, இந்த பக்கம்லாம் போலீஸு ஆர்டிஓ சரியா தெரியல எனக்கு. வரட்டு வந்தால் கேட்குறேன் என்னன்னு கேட்டு சொல்கிறேன். இது என்ன ஊர்னு எனக்கும் தெரியல. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். எல்லாம் சைடில் மேப்பில் போடுறேன் பாருங்கள், அங்கே தான் இருக்கேன். தூங்கி எந்திரிச்சும் போது மூஞ்சி கழுவிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு இந்த இடத்துல இடம் பாருங்க, நல்லா இருக்குது. இடம்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பாட்டு ஷாங் சூட்டில் எடுப்பாங்களே அந்த மாதிரி இருக்குது. என்னமோ நினச்சேனே. மழை அழகாக காலையில் மழை பெய்யுது. இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது மணி ஆகுது. ஆனால் கிளைமேட்டை பார்த்தா என்ன டைம் ஆகுதுன்னு உங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு காலைல ஏ காலைல ஒரு ஆறரை ஏழு மணி ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நண்பர்களே பாருங்க, ரோடே தெரியல. கேமரால தெரியுது, ஆனா வந்து கண்ணுல பார்த்தா தெரிய மாட்டேங்குது. கேமராலே ஓரளவுக்கு தான் தெரியுது. வெஸ்ட் பெங்கால்ல மழை பிச்சுக்கிட்டு ஊத்துது. நம்ம ஊர்ல மழையை கமெண்ட்ல சொல்லுங்க. அதான் பாருங்க நண்பர்களே, இப்ப ஸ்கேன் ஆகல பாருங்க மழையில ஃபாஸ்டேக்கு என்னமோ குச்சாட்டு நீட்டு அவ்வளோ நீட்டு கொடுத்தாங்க. அதில் வச்சுதான் அது படி ஸ்கேன் பண்ணோம். இது என்ன ஒரு பேரு தெரியல,
ஊர் பேர் சரியா தெரியல. அடிக்கிற மழையில ரோடே தெரிய மாட்டேங்குது.
கரக்பூர் பக்கம்.
உனக்கு ஊர் பேர் வேறு வந்துடும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்பாரு இல்லைண்ணா, ரோடே தெரிய மாட்டேங்குது பாருங்க. கண்ணாடி வந்து இப்படி தொடச்சி விட்டுக்கணும். ஏன்னா வந்து பனிக்கு வந்து உள்ளெல்லாம் இதாகிடும், பிளர் ஆகிடும். ஏன் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் உள்ளே போக முடியாது. ஏன்னா வந்து
பெங்காலுக்குள்ளதான் இருக்கும். கல்கட்டா போக முடியாது.
கல்கட்டா போக முடியாது, no entry, no entry நைட்டில் தான் போக முடியும்.
நைட்ல தான் நைட்ல தான் போக முடியும்.
அதனால வண்டி நாங்கள் இங்கே
அதனால கல்கட்டாக்கு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டி எல்லாத்தையும் இங்கேயே நிறுத்துறாங்க.
கல்கட்டாக்கு வந்து நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து வண்டி முன்னாடி நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு நைட் டைம்ல தான் பாஸ் பண்ணோம்.
நைட்டு தான் எட்டு மணிக்கு தான் விடுவாங்க.
நம்ம அண்ணன் போன ட்ரிப்பு நாலரை மணிக்கே போனாரம்மா, அதுக்கே வந்து வண்டி போகக்கூடாதுன்னு நிறுத்த சொல்லிட்டாங்களாம்.
அது நாலரை மணிக்கு போனதுக்கே நைட் எட்டு மணிக்கு தான் விட்டாங்களாம்.
நைட் எட்டு மணிக்கு தான் விட்டாங்க. அது விடிய காத்தால நாலரை மணிக்கு போனதுக்கு. அதனால நம்மளும் இங்கே நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ரீயா நைட் எடுத்துட்டு போகலாம். ஆந்திரா வண்டி பாருங்க, பட்டை கிளப்பிட்டு போறாரு. அங்க போய் நிறுத்துறதுக்கு எதுக்கு பாய இவ்வளவு வேகம். மழை எப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்க. இதுல ஒரு பிரச்சனை, முன்னாடி போயிட்டு அவங்க டயர் தான் தெரியுது. அழுத்துங்க அழுத்துங்க அழுத்துங்க, இன்னும் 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 கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ போயிருங்க போயிருங்க. ஓய் பின்னாடி பாருங்க பாருங்க, தமிழ்நாட்டு வண்டியெல்லாம் இங்கே தான் நிற்கும். ஏன்னா வந்து நான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டு வண்டியில் அதிக வச்ச வண்டி இங்கே தான் நிற்கிது. ஏன்னா வந்து no entry, நைட்டில் தான் எடுக்கணும். நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே தான் எடுப்பாங்க. அதனால தான் போயிட்டு சமையல் மொதல் மூஞ்சி கழுவிட்டு பல்லு விளக்கிட்டு சமையல் செஞ்சுட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கணும். பாருங்க அடுப்பில் வச்சுருக்காங்க கீழே. ஸோ வண்டிக்குள்ளே ஏறிக்கலாம். பா வண்டி எப்படி சேஃபாக நிறுத்தி வச்சு இனி நைட்டு தான் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு கண்டினியூ பண்ணுற முடிஞ்சால் ஏதாவது இங்கே ஏதாவது டைம் கிடைச்சா, ஏதாவது கண்டென்ட் கிடைச்சா எடுக்கிற வீடியோ.
கண்டென்ட் நான் தான் கண்டென்ட். யாரு நடிக்கிட்டு இருக்கிற பாரு.
அவர் நடை எடுக்கிறாரு. அனல் பறக்க ஆவி பறக்க. ஸோ குழம்பு வேகுது. நண்பர்களே, சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. எல்லாம் அவங்கவுங்க ட்ரை வண்டியில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டிரைவருங்களாம் செல்லை பார்ப்பாங்க. அந்த ஆட்டை பாருங்கள், செல்லை பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த ஆட்டை தூங்குறாங்க. இந்த ஆட்டை ஏதோ நோண்டிட்டு இருக்கிறாரு. இவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஏதோ வண்டி ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா பார்ப்பாங்க, இல்லைன்னா இப்போ செல்லு பார்க்குறது, இல்லைன்னா தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி மணி என்ன, பதினொன்றாவது. நைட்டு எப்படி எட்டு ஒம்பது மணிக்கு தான் அவங்க கயிறு விட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்ப்பாங்க. அங்கே பாருங்கள், சமையல் இப்போ தான் செய்யறதுக்கு பாத்திரம் விளக்குறாங்களாட்டுங்குது. இல்லை படுத்துட்டேன். இப்போ பதினொன்றாவது. படுத்து தூங்கிட்டு நைட்டு தான் எடுக்கணும். தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறமா வீடியோ. நண்பர்களே, மணி ஏழு ஏழரை போகுது. அவ்வளோதான் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டிலாம் கிளம்பிருச்சு பாருங்கள். தமிழ்நாட்டு வண்டி வந்து ஜோடி வண்டி மூணு வண்டி, அதனால் நின்றுக்கிறாங்க. சமையல் சாப்பிட்டு சா சமை சாப்பிட்டு கிளம்புவாங்களாட்டுங்குது. சரி, நாங்களும் வந்து குளிருக்கு வந்து டேப் போட்டுட்டு இருக்கிறோம். சரியான குளிருங்க, போய் நடுங்குது. போகிறதுல ஒரு பெட்ஷீட் வாங்கணும். அந்த ஆட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ஆட்டை போய் வீடியோ கண்டினியூ போட்டுறேன். குளிருது, ஒன்றும் பேச முடியல. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். கிளம்பிட்டோம். அந்த வண்டிக்கார மூணு வண்டி ஒன்றா போச்சு. கேட்டோம், கேட்டது வந்து நாங்கள் அவ்வளோ தூரம் போகல, நாங்கள் இப்படியே திரும்பிடுறோம் அப்படின்னாங்க. சரி வேண்டாம், நம்ம வழியில வேற வண்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வழியில நம்ம அவுட்ரு தெரியாத ஒரு போனால் ஜோ வண்டி ஜோடி போட்டுருது பெட்ரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏதாவது வழியில ஏதாவது போ போலீஸ் ஆர்டிஓ ஏதாவது சந்திக்க ஏதாவது no entry எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால தெரிஞ்சவங்களோட போனால் பெஸ்ட்டு. வேற வண்டி அந்த போய் பார்த்துக்குவோம். டீசல் இன்னொரு முப்பது கிலோமீட்டர் டீசல் பங்க்ல டீசல் அடிச்சுக்கிட்டு கிளம்பணும். அப்படியே தண்ணி இருந்துச்சு, சாப்பாடு எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்டு காலி போட்டோம். சரி தண்ணி இருக்கிற இடத்துல கழுவி விழா அப்படின்ட்டு எல்லா பத்திரத்தையும் கழுவி போட்டாச்சு. நாளைக்கு சமையல் செய்யறதா தெம்புன்னு சாப்பிட்டாச்சு. அந்த போய் கண்டினியூ பண்றேன். எடுக்கிற இந்த குரங்குக்குள்ள வேற குறுக்கா குறுக்கு டேய் ஓரப்படா.